சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலை அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சித்திரை பெருவிழா தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 108 ஸ்தலங்களில் ஒன்றான தெய்வீக மணத்துடன் புராதன புகழுடன் பிறகு மகரிஷிக்கு மார்க்கண்டேய மகரிஷிக்கும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளித்தார். அனைத்து ஊர் பொதுமக்களும் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, பம்மல் மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி ஊர் பொதுமக்களுடன் கலந்து கொண்டு தேர் இழுத்து அப்பகுதி முழுவதும் வலம் வந்தனர். இத்தேர் திருவிழாவில் உபதாசர்கள் சுற்றுவட்டார பகுதியான பல்லாவரம், பம்மல், அனகாபுத்தூர், குன்றத்தூர் ஆகிய பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளின் ஆசி பெற்றனர்.